Welcome to Nila's Kitchen. இப்போ நம்ம இந்த கேபேஜில் எக்கு போட்டு எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். சோம்பு பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லி பவுட்ரு, மஞ்சள் பொடி, தேங்காய் பூ, எக்கு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், நெய். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் விட்டுக்கலாம், சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்ச அடுத்த செகண்டு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சோன்னே இஞ்சி பூண்டு, இஞ்சி கொஞ்சம் தான், பூண்டு கொஞ்சம் நிறையா போட்டு அரைச்சிருக்கேன். அது நல்ல ஒரு ஸ்மெல்லு வரும், நல்ல ஒரு சிகப்பாக வரும். அப்போ நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். நம்ம இதில் அப்படியே முட்டைக்கோசை போட்டுடலாம். பாருங்கள், குக் ஆயிடுச்சு. இப்போ முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மிளகாப்பொடி போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். கிளறிக்கலாம். கிளறிக்கிட்டோம். தண்ணியெல்லாம் விடக்கூடாது. இதில் தண்ணி விடாமல் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை கிளறினோம்னா குக் ஆயிரும். கிளறிட்டே இருந்தோம்னா சமைச்சிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடும். இந்த மாதிரி பேனில் வச்சோம்னா நம்ம ஹைலியே வச்சு அப்பப்போ திறந்து திறந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வேறு கடாயில் அந்த மாதிரி வச்சிங்கன்னா சிம்மில் வச்சுட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ கிளறி கிளறி விட்டோம்னா டக்குன்னு குக் ஆயிரும். குக் ஆயிடுச்சு. தேங்காய் பூ போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் எக்கு போடாமல் நான் எடுத்துக்கிறேன். எக்கு போடாமையும் இது சாப்பிட்லாம். அவ்வளோதான். இதிலே நீங்கள் டேரெக்டாக எக்கு உடச்சி ஊற்றலாம். அது அந்த மாதிரி கொஞ்சம் டைம் எடுக்கணும், நான் இப்படி போட்டிருக்கேன். இப்போ இந்த எக்கை போட்டு கிளறிக்கலாம். முட்டைக்கோசோடையே போட்டோம்னா எக்கு தெரியாது, இதில் தெரியும். அதனால் தனியாக கிளறி போடுறேன். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம்.
இது ஈஸியாக நம்மளும் சமைக்கலாம், பேச்சுலர்ஸும் சமைக்கலாம். ரொம்ப ஈஸி மெத்தடு, டேஸ்டியாகவும் இருக்கும். நெய்யில் சமைக்கிறதுனால சிம்மில் வச்சு சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதை இப்போ சர்வ் பண்ணிடலாம். சாதம், சாம்பார் ஊற்றிக்குவோம். முட்டைக்கோஸ், முருங்கைக்கீரை, இவ்வளோதான். முட்டைக்கோஸ் எக்கு போட்டு சமைச்சு, கத்திரிக்காய், முருங்கைக்கீரை பொரியல், சாம்பார், ரசம், கர்ட். Thanks for வாட்சிங்.